யாரோ காலிங் பில் அடிக்கிறாங்க பாரு.
செல்லம்மா,
இப்போ பாரு போ.
ஏ போடா, நீ போ
ஏய் போ, தூக்கம் வருது.
போ போ.
ஏய் ஏய்
செல்லம்மா,
பாட்டி, நீ எங்க இங்க?
என்ன செல்லம்மா தூக்கமா?
உள்ளவா?
அது ஒன்றும் இல்லைடா, இந்த மாதம் உங்கள் பெரியப்பா வீட்டுக்கு போகலான்னு இருந்தேன்டா.
ம்
ஏதோ கொரோனா வந்துருச்சுன்னு உங்கள் வீடு பக்கமாக இருக்கு வந்துட்டேன்.
சரி பாட்டி. ஜனனி யார் வந்திருக்கா பாரு.
எங்கடா உன் பொண்டாட்டி செல்லம்மா?
இது இது தூங்கிட்டு இருக்கா, ஏறி கூட்டிட்டு வரேன், உட்காரு. ஜனனி யார் வந்திருக்கா பாரு.
யார் வந்திருக்கா? கொஞ்ச நேரம் கழிச்சு வரேனே.
செல்லம்மா உன்னம்மா தூங்குறா?
ஏய் எந்திரிக்கிறியா இல்லையா?
ஃபைவ் மினிட்ஸ் வரேன்டா.
மணி எட்டாவதுடா, சூரியன் உதைக்கிறது கண்ணுக்கு தெரியலையாம்மா?
ஏய் சீக்கிரம்.
யார் வந்திருப்பா? ஓ பாட்டியா? ஏண்டா கொஞ்ச நேரம் கூட நான் தூங்கக்கூடாதா?
செல்லம்மா, ஏன் உன் பொண்டாட்டி வாடா போடான்னு கூப்பிடுறா உன்னைய? அதெல்லாம் நீ கேட்க மாட்டியோ?
இவங்க மட்டும் வாடா போடா சொல்லலாம், எனக்கு உரிமை இல்லை அப்படிதானே?
என் பேராண்டி நான் சொல்லுவேன், நீ யார் கேட்கறது?
நான் கேட்பேன், என் புருஷன் நான் கேட்பேன்.
ஏய் உள்ள போ, வேறு பாட்டி வரேன். ஏய் உள்ள போடி, உள்ள போடி.
ஓ அவங்க என்ன என்ன வேணா சொல்லலாம், நீங்க அதெல்லாம் கேட்க மாட்டீங்க.
ஏய் உள்ள போ. அவங்க அப்படித்தான், கொஞ்சம் கூட அறிவே இல்லை. அந்த கிளவி இருக்கே, தின்னுட்டு தின்னு தூங்குறது தான் வேலையே. நீ ஒன்றும் கவலைப்படாத செல்லக்குட்டி. இனிமே இப்படி ஏதாச்சும் நடந்துச்சு எனக்கு கெட்ட கோவம் வரும்.
சரி நீ சொல்றியேன்னு கேட்குறேன்.
சரி நீ போய் குளிப்போ. ஐயோ இனிமேட்டு இவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்களோ.
ம் ம்.
ம் என்னடா அவளுக்கு முடிக்கிட்டு போறா?
ம் அவளை நல்லா திட்டி அனுப்பிச்சிட்டேன் பாட்டி.
ஓ திட்டினாராமா? வரேன் வரேன்.
என்னடா செல்லம்மா, என்னடா சாப்பிட்றதுக்கு சாப்பாடு என்ன செய்கிறா டிஃபன்?
அவ குளிச்சுட்டு வந்தோடனே டூ மினிட்ஸ்ல செஞ்சிருவா.
என்னம்மா ட்ரெஸ்ஸே இல்லையா வேற? எங்கள் செல்லம்மா ட்ரெஸ்ஸை மாட்டின்னு இருக்கிறிய?
ஏய் முறைக்காதடி, பாட்டி நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. வேற ட்ரெஸ் போய் மாத்து போ. சரி பாட்டி, நான் அவளை எதனா சமைக்க சொல்றேன், நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். நீ டிவி பார்த்துட்டு இரு, சரியா?
இந்தாங்க டிஃபன்.
நீ சாப்பிட்டியாடி?
இல்லை இனிமேதான், நீங்க மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க.
என்னடா செல்லம்மா சைனாக்காரியா உன் பொண்டாட்டி புழுவெல்லாம் போட்டு செய்திருக்காடா.
ஐயோ பாட்டி, இது நூடுல்ஸ் நல்லா இருக்கும், சாப்பிடு.
எனக்கு பிடிக்கலடா, நீயே சாப்பிட்றா.
சரி இரு, நான் அவளை வேற செய்ய சொல்றேன். ஜானுமா, பாட்டிக்கு நூடுல்ஸ் பிடிக்கலையா, வேற எதனா செஞ்சு தர முடியுமான்னு கேட்குறாங்க.
பண்ணித்தரேன். அவங்களே போய் என்ன வேணும்னு கேட்டு வாங்க, அப்புறம் அதுக்கு ஏதாவது சொல்ல போறாங்க.
ஆ சரி பாட்டி, உனக்கு என்ன வேணும்?
செல்லம்மா சப்பாத்தி.
ஓ காது அவ்வளோ ஷார்ப்பாக கேட்குதா? ம் செல்லம்மா சப் ஆ சப்பாத்தி வேணுமா? நான் வேணா ஹெல்ப் பண்ணுறேன்.
சரி வாங்க.
இந்தா பாட்டி சாப்பிடு.
செல்லம்மா, சட்னி நீயா பண்ண?
ஜனனி பாட்டி நல்லா சமைப்பா.
அதான் உப்பா இருக்கு.
ஐயோ பார்த்துட்டு ஜனு
என்ன செல்லம்மா நோண்டிக்கினே இருக்கிற?
ஆஃபீஸில் ஒர்க் கொடுத்துருக்கானுங்க, என்ன பண்ணுறது? லைட்டாக வயித்த கலக்குது. என்ன சிரிப்பு? நான் போய் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். நீ இது ஆஃப் ஆகாம தடவிட்டே இரு, சரியா?
சூடா இருக்கு. ஆ
பாட்டி, உங்ககிட்ட கொடுத்த லேப் எங்க?
நான் தான்டா சூடா இருக்குன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சேன்டா.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிட்டியா?
ஆமாண்டா.
ஐயோ கிளவி. ஐயோ ஆஃபீஸ் லேப்டாப்பு என் வேலைக்கு உழ வைக்க பாத்தியா கிளவி. நீ திட்டினது தப்பே இல்லடி.
<laughs>